இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும் அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி சிம்ம ராசி கால புருஷர்களுக்கு ஐந்தாவது வீடாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி நெருப்பு ராசி இந்த ராசிக்குள்ளே வரும் கிரகங்கள் யாவும் அரசனோடு ஆளும் அமைப்பை பெற்றுள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த சிம்ம ராசி என்பர்களை சொல்லலாம் இவங்களுக்கு ஐப்பசி மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது ஐப்பசி மாதத்திலேருந்து இவங்க என்னென்ன மாற்றங்களை சந்திக்கிறாங்க எந்தெந்த விஷயத்தில் இவங்க கவனமாக இருக்கணும் எந்தெந்த விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி இந்த சிம்ம ராசி என்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகள்ல பார்க்கலாம் இது ஸ்திர ராசியாகவும் நெருப்பு ராசியாகவும் இருக்கிறதுனால எடுக்கிற முடிவில் பின்வாங்கவே மாட்டாங்க இந்த சிம்ம ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம் பதவி யோகம் சிம்ம யோகம் தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புள்ள ஒரு ராசி இந்த சிம்ம ராசி சந்திரன் இந்த ராசியில வரும்போது மன நிர்வாகம் அமையும் இவங்களுக்கு தலைவனுக்கான தகுதியை உடைய ஒரு ராசி அப்படின்னா இந்த சிம்ம ராசி அன்பர்களை சொல்லலாம் யாருக்கு அஞ்ச மாட்டாங்க அஞ்சா நெஞ்ச பேர்வழி அப்படின்னா இந்த சிம்ம ராசி அன்பர்களை சொல்லலாம் சூரியன் ஆட்சி வீடாக அமையும் போது இவங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாகவும் இரவு பகல் பார்க்காம உழைக்கக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசினா இந்த சிம்ம ராசி அன்பர்களை சொல்லலாம் சூரியன் என்பதே நிர்வாகம் தலைவன் அந்த பொறுப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம் ராஜாவாக வரக்கூடிய நபர் அப்படின்னா இந்த சிம்மராசி என்பது சொல்லலாம் உரிய நிர்வாகத் திறன் இவங்களுக்கு சிறப்பாக அமையும் நிர்வாகத்தை திறன்பட செய்யக்கூடியவங்க இந்த சிம்மராசி என்பர்கள் கீழ்ப்படிதல் அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் குறைவு அதிகார அதிகாரத் தோரணையோடு அதிகார வர்க்கத்தோடு பேசக்கூடியவங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம் அதோட கூட அன்பால் இவங்கள பேசி சரி பண்ண முடியும் அதிகாரத்தோடு இவங்க பேசி நம்மளால் ஜெயிக்கவே முடியாது பணிவாக நடந்துக்கிட்டோம் அப்படின்னா ஜெயிக்க முடியும் அதிகார தோரணையோடு பேசணும் அப்படின்னா இந்த சிம்ம என்பவர்களால் என்பர்களால் நம்மளால் ஜெயிக்கவே முடியாது அப்படின்னே சொல்லலாம் ஆத்மகாரகன் என்று சொன்னாலே அது சூரியனும் சூரியன் ஆட்சி பெற்ற சிம்மராசியும் தான் ஒருவன் ஆத்மா இன்புற வேண்டுமெனில் சிம்ம ராசியில் கிரகத்தோடு நெரு தொடர்பையும் அதோடைய கரத்தையும் தொடர்பு கொண்டு ஆத்மா திருப்தி கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லப்படுது இந்த சிம்ம ராசி அப்படிங்கறதே ரொம்ப அருமையான ராசி அதிகார தோ தோரணையோடு பேசக்கூடிய ஒரு ராசி அப்படின்னே சொல்லலாம் சரி இவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் நீங்க இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க தான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனும் வரும் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் அதாவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி பண்ணிவிடுங்க சிம்ஹராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறது தான் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பஸ்ஸில் தெரிவிங்க உங்களுக்கு கீகளுடைய தொல்லையிலேருந்து உங்களை பாதுகாக்கறதுக்கு கருங்காலி மாலை நாங்கள் ஓனாக சேல் பண்ணிகிட்ருக்கோம் உங்களுக்கும் அந்த கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா டிஸ்க்ரிப்ஷனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் பண்ணுங்கள் உங்களுக்கு பல மாற்றம் ஐப்பசி மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சூரியன் நீச்சம் பெற்று வலுவிழந்து செஞ்சிருக்கிறார் வக்ரக சனியோடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதிகிறதுனால கிரகங்களின் ஆதிக்கமும் மேலோங்கி இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொல்லை இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம் அதன் விளைவாக சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுல சின்ன சின்ன இடையூறுகள் பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் ஏற்படாது இல்லை அப்படின்னா கொஞ்சம் கவலைப்படுற மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும் வண்டி வாகனத்தில் செல்லும் போது இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமா இருக்கணும் அதோட கூட உங்களுடைய வளர்ச்சியில சின்ன சின்ன விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு கொஞ்சம் கவனமா செயல்பட்டீங்க இடர்பாடோ எதுவும் வராது மாத தொடக்கத்துல குரு கடகராசியில உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் முறையாக பயிற்சி இல்லாம அதிசாரா பயிற்சியாக இருந்தாலும் அதை பார்க்கும் போது அந்த இடம் புனிதமடையும் அப்படின்னே சொல்வாங்க விரயங்கள் கொஞ்சம் அதிகமாகும் அதை சுபா விரயமா மாத்திக்கிறது ரொம்பவும் நல்லது சிம்மராசி என்பர்களே காலகட்டத்தில் ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ ஒரு பொருளோ வாங்கி போட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது இல்ல அப்படின்னா வெறிய செலவு கொஞ்சம் அதிகமாக கூடிய சூழ்நிலை இருக்கு தாயோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு பழைய வாகனத்தை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்குறது இந்த மாதிரி முயற்சி இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும் அந்த மாதிரி முயற்சியில் நீங்க ஈடுபடுங்க பிள்ளைங்களுடைய கல்விக்காக இந்த காலகட்டத்தில் நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அவங்களுடைய எதிர்காலத்தை әріңізді மனதில் வச்சுக்கிட்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம் குறிப்பாக இந்த சிம்மராசி என்பர்கள் உங்களுடைய குழந்தைங்களுடைய கல்யாண வாழ்க்கைக்கோ அல்லது கடல் சார்ந்து பணிபுரியிறதுக்கான சந்தர்ப்பத்திற்காக ஒரு சில செலவுகள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம் அதற்காக கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள் அவங்களுடைய கல்விக்காக இந்த காலகட்டத்தில் நீங்கள் செலவு செய்கிற ஒவ்வொரு விஷயமும் நல்ல பலனை பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாம் புனித பயணங்கள் எங்கேயாவது வெளியில் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது பொது வாழ்வு வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அதோடு கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கணும் அப்படின்னா முக்கிய விஷயத்துக்காக செலவு செய்ய இல்லை அப்படின்னா பெரிய செலவு கொஞ்சம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது இந்த மாதம் முழுவதுமே இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு சப்தமஸ்தானத்தில் சனியும் ராகுவோடைய சேர்க்கையும் இருக்கிறதுனால சின்ன சின்ன இடர்பாடுகள் ஏற்படும் இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை அவ்வளவு நல்ல பலனை உங்களுக்கு தராது எதையுமே திட்டமிட்டு செயல்படலாம் அப்படின்னு நினைப்பீங்க அதை கூட கரெக்டாக செய்ய முடியாமல் சின்ன சின்ன இடர்பாடாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது வாழ்க்கை துணையால் சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன தொல்லைகள் மனக்கவலை இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி வீர்வு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்துருப்பீங்க அதில் கூட சின்ன சின்ன இடையூறுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது கவனமாக செயல்பட்டிங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது இது போன்ற நேரங்களில் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் மனக்கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு விருச்சக ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார் உங்களுடைய ராசிக்கு நாலு ஒன்பது ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய் அவர் சுகஸ்தானத்துல பலம் பெற்று அமரக்கூடிய இந்த காலகட்டம் நல்ல நேரம் அப்படின்னே சொல்லலாம் நல்ல ஒரு அற்புதமான பலனை வருகின்ற நாட்கள்ல எதிர்பார்க்கலாம் சுகங்களும் சந்தோஷங்களும் கொஞ்சம் அதிகமாகும் இடம் வீடு வண்டி வாகனம் கூடிய அமைப்பு தாய் தந்தை வழியில ஏதாவது ஒரு விதத்துல மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும் உங்களுடைய பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நாட்கள் அந்த பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கும் ஒரு சிலருக்கு அதன் மூலிமா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் ஐப்பசி மாதம் பதினாலாம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா துளாராசிக்கு சுக்கரன் செல்ல இருக்கிறார் அப்போது புத சுக்கர யோகமும் ஏற்பட போகுது புத ஆதித்ய யோகம் ஏற்படுறதுனால நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற நாட்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம் உங்களுடைய ராசிக்கு மூணு பத்து இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கரன் அவர் சகாயஸ்தானத்தில் வரும்போது இந்த நேரம் அமைதியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம் அதற்கு அடிகோளிடம் விதமாக நல்ல சம்பவங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தென்படும் அப்படின்னே சொல்லலாம் புதிய புதிய விஷயங்களில் அடியெடுத்து வைப்பீங்க அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் முக்கிய புள்ளிகளுடைய உதவிகள் கிடைக்கும் அதோடு கூட ஒரு முக்கியமான விஐபியோட ஆதரவு கிடைக்கிறதுனால அதன் மூலிமா சின்ன சின்ன மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னே சொல்ல ரொம்ப நாளாக வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சியில் ஈடுபடுவீங்க அது எல்லாமே யோகமான பலனை பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாம் குறிப்பாக இந்த சிம்மராசியில் பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு புகழ் பெயர் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது ஒரு சிலர்லாம் வியாபாரத்தை தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் தொழிலை விரிவுபடுத்துங்க கண்டிப்பாக நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு இலக்கு வச்சுருந்துருப்பீங்க நம்ம இதை டார்கெட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி அந்த இலக்கை இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடைவீங்க அப்படின்னே சொல்லலாம் கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற ஐப்பசி மாதம் நல்ல மாற்றத்தை நல்ல ஒரு கனிமிசமான தொகையை இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு சொல்லலாம் ஐப்பசி மாதம் நல்ல ஒரு இந்த அமைந்திருக்கு மாணவ மாணவிகளை பொறுத்தவரைகளும் படிப்பில் கொஞ்சம் கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்க மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் சக மாணவர்கள் மத்தியில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற ஐப்பசி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்க தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்க சிம்மராசி என்பரா இருந்தா மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் தினமுமே காலையில் உடனே சூரிய பகவானை வழிபட்டுட்டு அன்றாட வேலைகளை செய்யுங்க கண்டிப்பாக நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம் ஏன்னா சூரியனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க அதனால சூரிய பகவானை வழிபடுங்க நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் சந்திக்கலாம் அதோட கூட சிவபெருமானை வழிபடுங்க சிவபெருமான பிரதோஷத்தானைக்கு போய் வழிபட்டிங்க அப்படின்னா நல்ல மாற்றத்தை சந்திக்கலாம் நம்பிக்கையோடு செய்யுங்க இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்யூ